ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
கண் திருஷ்டி என்பது எல்லோரும் தன்னை நோக்குதல் என்பது அர்த்தம். அதாவது ஒட்டுமொத்த பார்வையும் தன்மேல் விழுகிறது எனவும் சொல்லலாம். சக மனிதர்களை விட நாம் மேன்மை பெறும் நேரம், வீடு கட்டுதல், புது கார் வாங்குதல் அல்லது ஏதோ ஒன்று, மற்றவர்களின் இயலாமையால் நம் மீது விழும் பொறாமை கலந்த பார்வையே கண் திருஷ்டி அல்லது கண்ணேறுதல் ஆகும். பரிகாரம் என்பது நம் மீது விழும் ஒட்டுமொத்த சிந்தனையும் பார்வையும் எதிலாவது படும்படி ஒரு பொருளை வைக்க வேண்டும். வீட்டுக்கு உள்ள திருஷ்டி போக வாசலில் பெரிய பாத்திரத்தில் நீர்விட்டு மலர்களை எல்லாம் தூவி வைக்கலாம். பார்ப்பவர்களுக்கு அதிலேயே அவர்களுடைய சிந்தனை போய்விடும். அந்த வீட்டில் உள்ளவர்களை பற்றிய சிந்தனை வராமல் போய்விடும். இது போன்ற எளிமையான சில பரிகாரங்களை செய்வது நல்லதாகும். தாவரங்களுக்கு கண் திருஷ்டி எடுக்கக்கூடிய குணங்கள் நிறைய உண்டு. தொங்கும் தோட்டம் போன்றதெல்லாம் அமைக்கலாம். ரோஜா முட்கள் உள்ள செடி, இது போன்ற முட்செடிகள் இருக்கும்படியும் வைக்கலாம். ஒட்டுமொத்த பார்வையும் சிந்தனையும் திசை திரும்புவதற்கு ஏதேனும் ஒரு பொருளை வாசலிலேயே தொங்க விடுவது நல்லது. அது எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். குறிப்பாக இயற்கை தாவரங்கள், செடி கொடிகள் போன்றவற்றிற்கு ஆதிக்கம் அதிகமாக இருக்கும். வாழைக்கன்று நடும் அளவிற்கு இடமிருந்தால் அது மிக சிறந்த சிறப்பாக இருக்கும். நமக்கும் வாகனங்களுக்கும் திருஷ்டி கழிப்பவர் கல் உப்பை கையில் வைத்தபடி 3 முறை அப்பிரதட்சணமாய் சுற்றி பின் புதரில் போடலாம். ஒருவரும் இதற்கு கிடைக்கவில்லை என்றால் நமக்கு நாமே செய்து கொள்ளலாம். எலுமிச்சம் பழத்தை வெட்டி நடுவில் குங்குமம் தடவி 2 கைகளிலும் வைத்துக்கொண்டு நமக்கோ அல்லது புது வாகனத்தின் வலது பக்கமாக 3 தரம் சுழட்டி பின் இடது பக்கமாக 3 தடவை சுழட்டி அந்த எலுமிச்சம் பழங்களை ஒருவர் காலிலும் படாதபடி ஏதாவது புதர் பக்கம் வீசிவிடலாம். உயர்ந்த கட்டிடங்களை கட்டும்போது புது வாகனம் வாங்கினாலும் கண் திருஷ்டி எந்திரம் வைப்பது இன்றியமையாதாகும்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.